ஹாய் ஹலோ, நான் உங்கள் Shameem"s life style பேசுகிறேன். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் வீட்டில் எவ்வளோ குழந்தைகளுக்கான டாய்ஸ் இருக்குது அதை பற்றி தான் ஒரு சின்ன வீடியோவாக எடிட் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி This video sponsored by School of Business Organization Private Limited. இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஜாபில் ஜாயின் பண்ணுறது மூலமாக நீங்கள் ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரை சம்பாதிக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஒன் ஹவர் ஒர்க் பண்ணாலே daily three hundred rupees salary எடுக்கலாம். அதுக்கு நமக்கு Instagram, Facebook, ட்விட்டர் இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் பேசிக் நாலேஜ் தெரிஞ்சிருந்தாலே போதும். கண்டென்ட் போஸ்ட் பப்ளிஷிங் மூலமாக அதிகமான சேலரி எடுக்கலாம். சொந்தமாக பிஸ்னஸ் செய்யவும் அதற்கான திறமையையும் வளர்த்து கொள்ளலாம். நம்ம ஆஃபீஸ் தமிழ்நாட்டில் டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து திருவண்ணாமலையில் இருக்குது. இந்த எஸ்பிஓ ஜாபில் ladies and gents, housewife, retirement persons, college students இவங்க எல்லாருமே ஒர்க் பண்ணலாம். ஒன்லி எயிட்டீன் இயர்ஸ்க்கு மேலே இருக்கிறவங்க எஸ்பிஓ ஜாபில் ஒர்க் பண்ணலாம். இன்ட்ரெஸ்ட் பீப்புள் மேலே கொடுத்துருக்கிற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ கீழே discription இல் எஸ்பிஓ ஜாபோட லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் அதை கிளிக் பண்ணி இந்த எஸ்பிஓ பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். Thank you, thanks for வாட்சிங்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு discription ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எங்கள் வீட்டில் எவ்வளோ வீடியோ பொம்மைங்க இருக்குன்னு பார்க்கலாம். இதை பாருங்கள், எல்லாமே பொம்மைங்க அவ்வளோ அழகாக இருக்குது. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது ஒவ்வொரு பொம்மையும். ஆனால் நிறைய இருக்குது எங்கள் வீட்டில். இது யானை பொம்மை, இது ஒரு பொம்மை, இது டெட்டி பேர். டெட்டி பேர் எங்கள் வீட்டில் அவ்வளவு இருக்குது. ஒவ்வொரு சைஸ் வாரியாகவே இருக்குது. குட்டியிலேருந்து நல்லா பெருசு வரைக்கும் எல்லாமே ஸ்பாஞ்சு பொம்மைங்க.
இதை பாருங்க, எப்படி எடுத்து போட்டிருக்காங்க பாருங்க பசங்க. இதை ஒரு வீடியோ மாதிரி பண்ணணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஸோ அதுதான் இப்போது வீடியோ பிடிச்சேன். பாருங்க என்ன என்ன போட்டிருக்காங்க பாருங்க. அணில் பொம்மை, முயல் பொம்மை, இது ஸ்பைடர்மேன் மாஸ்க் ஃபேஸ்கில் போடுறது, அது ஒரு பொம்மை பாருங்க. இது எடுத்து வைக்கிறதுக்கே நமக்கு வந்து எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஆயிடுது அந்த பாக்ஸில் வைக்கிறதுக்கே. அவ்வளோ பொம்மைங்க இருக்கு, ஒரு கடையே விற்கலாம். ஸோ அவ்வளோ பொம்மைங்க இருக்குது எங்கள் வீட்டில் இந்த பசங்க விளையாடுறதுக்குன்னு. இது இவ்வளோ பெரிய பொம்மை, குதிரை மாதிரி இருக்கும். நான் கூட ஏறி ரெண்டு வாட்டி உக்காந்துருக்கேன் அதில். அணில் பொம்மை, குதிரை பொம்மை, யானை, ஒட்டகம். இது வந்து இந்த பேகுக்குள்ளேயே அந்த பொம்மையை வந்து உள்ளே வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி டைப்பானது. இது ஆடு. இந்த ஆடு பொம்மைங்க ரெண்டு இருக்குது, ஒன்று குட்டி ஒன்று பெருசு. இது வந்து ஸ்லைடிங்கு, பசங்க வந்து சறுக்கு மரம் விளையாடுவாங்க டெய்லி. இது ஒட்டகச்சிவிங்கி. இது கார் பொம்மை. இது குட்டி ஆடு. இது முயல். இது ஒரு பொம்மை. இது சின்னதாக இருக்கு பாருங்க. இது ஸ்பாஞ்சு உள்ள அப்படியே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் இந்த பொம்மை. இது வந்து அந்த ஒரு பட்டன் மாதிரி இருக்குது, அது ப்ரெஸ் பண்ணால் அந்த ஃபேஸ் வந்து முன்னாடி பின்னாடி அப்படியே போயிட்டு போயிட்டு வரும். அது ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த பொம்மை. இந்த பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது பெரிய box, full colour pencil, sketch எல்லாமே இருக்கும். அது அதாவது மூணு அடுக்கு, மூணு அடுக்கில் ஷெல்ஃப் ஷெல்ஃபாக இருக்கும், சூப்பராக இருக்கும். எல்லாமே கலர் பென்சில், ஸ்கெட்சு எல்லாமே இருக்கும் அதில், அந்த பாக்ஸ் ஃபுல். இது வந்து இந்த பொம்மை வந்து அந்த பேக்குள்ளே அப்படியே போட்டு நம்ம ஜிப் போட்டுடலாம். இது பேகு, பேக்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இது கன்னு, பெரிய கன்னு, சின்ன கன்னு.
அந்த லைட்டு, அது திருப்பி திருப்பி விளையாடுவோம் பார்த்தீங்களா, அந்த டாய்ஸு. இது ஒரு பேகு. இது வந்து நம்ம வந்து ஆர்ட் பண்ணுறதுக்காக புக்ஸுங்க. இது வந்து பார்க்குறதுக்கு ரியலாக பூனை அப்படியே பார்க்குற மாதிரியே இருக்கும் அந்த பூனை. இது நானே ரெண்டு மூணு வாட்டி பயந்துட்டேன் நான், ஐயோ பூனை படுத்துட்ருக்கே அப்படின்னு. அது பார்க்குறதும் அந்த மாதிரியே இருக்கும். ஸோ இந்த மாதிரி இவ்வளோ பொம்மைங்க எங்கள் வீட்டில் இருக்குங்க. இன்னும் நிறைய இருக்குது. நான் பிடிச்சது வந்து இது கொஞ்சம்தான், இது கொஞ்சம் வீடியோ தான் பிடிச்சிருக்கேன் நான். நெக்ஸ்ட் ட்ரிப்பு இன்னும் நிறைய டாய்ஸுங்க நான் வந்து வீடியோ எடுத்து போடுறேன் நான். Thank you.